அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சூரியன் மறைந்த பிறகு மறந்தும் இதை செய்யாதீர்கள், மகாலட்சுமி தாயாரின் கோபத்திற்கு ஆளாகுவீர்கள். சூரியன் மறைந்ததுக்கு பின்னாடி நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும், பேன் பார்க்கக்கூடாது, தலை சீவக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, முறத்தை வைத்து புடைக்கக்கூடாது, வீடு கூட்டக்கூடாது, குப்பையை கொட்டக்கூடாது, அது மாதிரி பால், தயிர், மோர், அரிசி, கல்லுப்பு இதெல்லாம் தானம் தரக்கூடாது. இந்த விஷயங்கள்லாம் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய கோபத்தை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப ரொம்ப இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இது நிறைய பேருக்கு தெரியல. அதனால இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு நான் சொல்றேன். சூரியன் மறந்த பிறகு மறைந்தும் இப்ப நான் சொன்ன விஷயங்களையும் செய்யாதீங்க. குறிப்பா இப்ப நான் சொல்ல போற இந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேட்கலாம். Nine three double four six nine two zero four two இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்கள் ஆன்மீக சந்தேகங்களுக்கு முறையாக, தெளிவாக, விளக்கமாக பதில் சொல்லப்படும். தினமும் வந்து துளசியை வழிபட்டா நமக்கு லட்சுமி தேவியோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த துளசி அப்படிங்கிறது ஆன்மீகம் மட்டுமல்ல, ஆரோக்கிய ரீதியாகவும் பல அற்புத பலன்களை கொடுக்கக்கூடியதுங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. மாலை பொழுதுல துளசியை தொடக்கூடாது. அத மாதிரி மாலை பொழுதுல துளசிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. துளசி செடிக்கு போய் தண்ணீர் ஊத்துறது, துளசி இலைகள் அதுல இருந்து எடுக்கிறது, நைட்டு சுக்கு காஃபி போடுறதுக்கு போய் ரெண்டு இலையை பிச்சுக்கிறேங்க, குழந்தைக்கு மருந்து ஊத்துறதுக்கு ரெண்டு இலையை பிச்சுக்கிறேன். இதை மாதிரி சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நீங்க எக்காரணம் கொண்டும் துளசியை தொடவோ பறிக்கவோ தண்ணீர் ஊற்றவோ கூடாது. இதனால் லக்ஷ்மி தேவி வந்து கோபமடைந்து வீட்டை விட்டு வெளியேறி விடுவாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல விளக்கேற்றும் வேளையில் தூங்கக்கூடாது. துளசி செடிக்கு முன்னாடி மாலை பொழுதுல விளக்கேற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு நீங்க துளசி செடிக்கு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விளக்கேற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தரித்திரமும் நீங்கும். இப்ப நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல சொன்ன எல்லா விஷயமும் இப்ப நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அந்த துளசி செடியை தொடக்கூடாது, சாயங்காலத்துக்கு பிறகு தொடக்கூடாதுங்கிறது யாருக்குமே தெரியல. சில கோயில்கள்லாம் பாத்தீங்கன்னா துளசி செடிக்கு பக்கத்துல எழுதி போட்டிருப்பாங்க, என்னை தொடாதீர்கள் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. அது வந்து எதற்காக அப்படின்னா மாலை பொழுதுக்கு மேலதான் கோயில்ல வலம் வரும்போது அதை தொற்றுவாங்க. ஒரு சிலர் தொட்டு கும்பிடுறேன் அப்படிங்கிற பேர்ல போய் தொடுவாங்க. அதுக்கு கூட தொடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அதுல எழுதி போட்டிருப்பாங்க. இப்ப சில கோவில்கள்ல எழுதுறது இல்ல. ஆனா நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, கோயில்லையுமே இருக்கக்கூடிய துளசி செடியை சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு தொடவோ பறிக்கவோ தண்ணீர் ஊற்றவோ கூடவே கூடாது. இதனால் நீங்கள் மகாலட்சுமி தாயாரின் பெரும் கோபத்திற்கு ஆளாவீர்கள்.
இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.